ரீசெண்டாக எங்கள் வீட்டில் நடந்த wedding க்கு நான் என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? wedding க்கு saree வந்து சிஸ்டர்லா வீட்டிலே எடுத்து கொடுத்துட்டாங்க. என்னோடய ஷார்ட்ஸில் கூட ஆல்ரெடி அந்த saree பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். ரிசப்ஷனுக்கு வந்து நாங்களே ஒரு saree எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போத்தீஸ்க்கு தான் போயிருந்தேன். நம்ம வந்து ஒரு டிசைனு, கலர் எல்லாமே நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து யோசிச்சுட்டே போனேன், இதெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே ரெண்டு ஃப்ளோரில் saree இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எதுவுமே பிடிக்காத மாதிரி இருக்குது. அப்புறம் ஃபைனலாக பார்த்துட்டு ஒரு ரெட் கலர் saree மட்டும் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. பட் அது வந்து ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, இந்த saree ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி. நல்லா இருந்தது saree, ஆனால் வந்து இது ரிசப்ஷன் கட்டுற அளவுக்கு வர்த்தா அப்படின்னு தெரியல அப்படின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மேலே ஃபிஃப்த்து ஃப்ளோரில் போயிட்டு இந்த லைஃப் ஸ்டைல்லேருந்தே கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கியிருந்தேன். இந்த கிளிப்ஸு, சேஃப்டி பின்ஸ் அதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்தது. அதில் கொஞ்சம் தேவையானதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த ஆன்லைன் மார்க்கெட்டிங்லாம் இப்போ ரொம்ப அதிகமானதுனால ஒன்லி இந்த டெக்ஸ்டைலுன்னு சொல்ல முடியாது, எல்லா ஃபீல்டு எல்லா பிஸ்னஸ்லையுமே வந்து இந்த காம்படிஷன் அதிகமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் வேறு என்னென்னலாம் பண்ணி மார்க்கெட்டிங் அதிகப்படுத்த முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம வாங்குகிற திங்ஸ்க்கான பில் வந்து இங்கே ப்ரொடியூஸ் பண்ணோன்னா அவங்க வந்து ஃப்ரீயாக இந்த மெஹந்தி போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அதையுமே போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அன்றைக்கி கிளம்பி வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த சாரீஸ்க்கெல்லாம் வந்து இந்த ஆரி ஒர்க் அதெல்லாம் பண்ணால் ரொம்ப அதிக காஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளாக ஸ்டோன்ஸு கொஞ்சம் ஹேங்கிங்ஸ்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயாம்போரியம் போயிருந்தேன். நேரு ஸ்ட்ரீட் ஜெயாம்போரியம்க்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இப்போ வந்து ரொம்ப கிராண்டாக இந்த ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட பிரான்ச் தான் இது. கண்டிப்பாக அங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நிறைய கலெக்ஷன்ஸுமே இருக்குது. அடுத்ததாக மோஹித்துக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். அவன் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரே ஒரு ஷர்ட் மட்டும் தான் சூஸ் பண்ணி எடுத்திருந்தான். அதோட நாங்கள் வந்து நலங்குக்கு கொடுக்க வேண்டிய அந்த பாத்திரமும் அப்படியே பார்த்து வாங்கியாச்சு. இந்த ஜெர்மன் சில்வரில் இருக்கிற இந்த நலங்கு பாத்திரம் இது வந்து ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் சொன்னாங்க. ரெண்டு பவுல் மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பன்னீர் சொம்பு, அதுக்கப்புறம் அந்த பெரிய பிளேட்டு. சூப்பராக இருந்தது பார்க்கறதுக்கு. ஏதாவது கிஃப்ட் பண்ணுறதுக்கெலாம் கூட ஒரு நல்ல சாய்ஸாக இருக்கும். இந்த டூ தௌசண்ட் பட்ஜெட் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக இன்னொரு நாள் வந்து மோஹித்துக்கு இன்னொரு செட்டு ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். அவன் வந்து கோட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். ஃபைனலாக அவனுக்கு எடுக்கும்போது எனக்கு ஒரு saree ரொம்ப பிடிச்சிடுச்சு. இந்த saree தான் ரிசப்ஷனுக்கு வேர் பண்ணியிருந்தேன். ஸோ wedding அண்ட் ரிசப்ஷன் எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமே ஒரு லாங் வீடியோ மாதிரி அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக டைம் இருக்கும்போது செக் பண்ணி பாருங்கள். திரும்ப சந்திக்கலாம். நன்றி.